நாம் சில துணிகளை வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக சாயம் போகும். இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளை மற்ற துணிகள் கூட நம்ம ஊற வைக்கவோ அல்லது துவைக்கவோ செய்யும்போது அதில் இருக்கிற சாயம் மற்ற துணிகள் கூட ஒட்டுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ரொம்பவே ஈஸியாக நம்ம துணிகளில் சாயம் போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது துணிகள் சாயம் போகாமல் இருக்கும். எப்போவுமே நாம் எப்படி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கும்போது பளிச்சுன்னு இருந்தோ அந்த மாதிரியே இருக்கும். எவ்வளோ குண்டாக இருந்தாலும் சரி, நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு கொஞ்சம் கூட சைடு தெரியாமல் ரொம்ப அழகாக எப்படி சாரீ கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா தலைக்கு போடுற டை தான். இந்த டை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஷர்ட் போட்டுட்டு யூஸ் பண்ணும்போது அந்த சட்டையில் ஒட்டிக்கவோ அல்லது சாரியில் ஒட்டிக்கிறதுக்கோ நிறையவே சான்ஸ் இருக்குது. துணிகளில் டை ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த கலர் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். நம்ம எவ்வளோ தான் துவைச்சாலும் அது போகவே போகாது. இதுவுமே ஒயிட் கலரில் இருக்க துணிகளில் பட்டுச்சு அப்படின்னா அதை நீக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த டவலில் இருக்கிற இந்த ஹேர் டை அழுக்க நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தட் தான். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது பால் பவுடர். இப்போ பால் பவுடர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதுக்காக டைரெக்டாக நம்ம பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் பால் இல்லாத காரணத்தால் நான் வந்து பால் பவுடர் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த பால் பவுடரை இந்த மாதிரி அந்த ஹேர் டை பட்ட இடத்துலையே மேலே கொஞ்சமாக எடுத்து தூவிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த கரை பட்ட இடத்தையே நம்ம கையிலேயே லைட்டாக இந்த மாதிரி கசக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம கசக்கி விட்டோம். இந்த மாதிரி நம்ம கசக்கி விடும்போது மேலே இருக்கிற அந்த கரை ஃபுல்லாகவே போயிடும் நமக்கு. இருந்தாலும் அந்த ஹேர் டை பட்டையோட நமக்கு நல்ல பிரைட்டாக நமக்கு தெரியும். பாருங்கள், இன்னும் கசக்கி விட்டால் கூட நல்லா தெரியுது. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண போகிறது கோல்கேட். அதாவது நம்ம வீட்டில் பல் விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற கோல்கேட் தான். அது மேலேயே இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சுட்டு கையிலேயே நம்ம இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த கரை எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். முக்கியமாக நாம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், மேலே மட்டுமே இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கக்கூடாது. துணியோட அடிப்பகுதி, அதாவது இந்த மாதிரி அடிப்பகுதி எடுத்து வச்சுட்டு அடிப்பகுதியிலையும் இந்த ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு கரை கம்ப்ளீட்டாக போகும். சும்மா நம்ம அந்த கரைப்பட்ட இடத்துல, அதாவது மேலே மட்டுமே தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே நமக்கு பார்க்கும்போது லைட்டாக அந்த கருப்பு கலர் அப்படியே தெரியும். அதனால் எப்போவுமே நம்ம கரை படிந்த இடங்களை நம்ம க்ளீன் பண்ணும்போது அடி சைடு எடுத்து அடி சைட்லேயே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த கரைன்னு மட்டும் கிடையாது, நம்ம எந்த கரைகளெல்லாம் சோப்பு போட்டு தேய்ச்சி போகாத கரைகள் கூட இந்த மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு ரிமூவ் ஆகிடும். இது ரொம்பவே ஈஸியான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு துணி துவைக்கிற பவுடர் எடுத்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இதில் தான் நமக்கு முக்கியமான பிரச்சனை வருது. எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் நல்லா ஓடிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா வாஷிங் மிஷின் ஒரு நாள் ஓடவே இல்லை. அப்போ நாங்கள் வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணுற ஒருத்தவங்களை கூப்பிட்டுருந்த போது அவங்க நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அந்த விஷயத்தை தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும். இது நாம் இந்த பவுடரை கலக்கும்போது சரியாகவே கலங்காது. பாருங்கள், இந்த மாதிரி அடியில் இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். ஸோ எப்போவுமே நம்ம வாஷிங் மிஷினில் துணி வாஷ் பண்ணும்போது லிக்யூட் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் இந்த மாதிரி பவுடரை அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டு நம்ம துணியை துவைக்கும் போது அந்த கீழே இருக்கிற அந்த ட்ரம்லேயே இந்த பவுடர் அப்படியே தங்கிட்டு இருக்கும். ஸோ இதனால் அதிகமான டைம் எடுத்துக்கும், அதிகமான தண்ணி, அதிகமான கரண்ட் ஃபுல்லாக செலவாகும். அது மட்டும் இல்லாமல் மெஷின் வந்து ஜாம் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இதனாலவே மெஷின் வந்து நின்று போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த மாதிரி ஊற்றி கொடுக்கணும். டைரெக்டாக அந்த பவுடரை வந்து அப்படியே போடும்போது அது வந்து சீக்கிரம் கரையாது, இந்த மாதிரி ட்ரம்மில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கும். நான் வந்து எப்போவுமே லிக்யூட் தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக அந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம முதல்லையே துணி ஊற வச்சுட்டோம். எப்போவுமே நம்ம வந்து துணி ஊற வச்சுட்டு போட்டோம்னா இந்த டெலிகேட்ஸில் போட்டாவே ரொம்ப அழகாக துணி வந்து க்ளீன் ஆகிடும். நாம் காலையிலேயே துணியை போட்டுட்டு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணணும். அப்படி போட்டால் கூட துணியில் இருக்கிற அழுக்கு போகவே போகாது. நீங்கள் காலர்லெல்லாம் அழுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த கரைப்பட்ட துணியை நம்ம தேய்ச்சி வச்சோம் இல்லையா, அதையும் வந்து நான் கூடவே போட்டிருக்கிறேன். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது குறைவான தண்ணி, குறைவான டைமு, அது மட்டும் இல்லாமல் குறைவான கரண்ட்டு, ஸோ இது எல்லாமே நம்ம சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்துட்டு மிஷின் ஓடிட்டே இருக்கும்போது அதுக்கும் வந்து கொஞ்சம் பேர்டன் அதிகமாகவே இருக்கும். வாஷிங் மிஷின் பாருங்கள், ரொம்பவே பழசு, அதாவது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலவே இருக்கும். ஸோ இந்த வாஷிங் மிஷின் இன்னும் நல்லா ஓடிட்டு இருக்குது, நல்லா வேலை செய்யுது. ஸோ அதனால தான் இந்த வாஷிங் மிஷின் வந்து மாற்றவே இல்லை. முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறது ரெட் கலரில் இருக்கிற துணி. இந்த துணியை பார்த்தீங்கன்னா நாம் இந்த மாதிரி தண்ணியில் முக்கி எடுத்த உடனே எவ்வளோ சாயம் வருது பாருங்கள். இந்த துணின்னு மட்டும் கிடையாது, நிறைய காட்டன் சாரீஸ், காட்டன் நைட்டிஸ், இந்த துணிகளெல்லாம் துவைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு துவைக்க துவைக்க அந்த சாயம் வந்துக்கிட்டே இருக்கும். இதனாலேயே அந்த துணிகள் கொஞ்ச நாள்லேயே வெளிரி போயிடும், நமக்கு பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. இதில் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த துணிகளை நம்ம தப்பி தவறி மற்ற துணிகள் கூட ஊற வைக்கும் போதோ அல்லது துவைக்கும் போதோ இந்த துணியில் இருக்கிற சாயம் மற்ற துணிகள் கூட ஒட்டவும் செய்யும். இப் இப்போ நான் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கும். இந்த தண்ணியில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் உப்பு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கணும். அதாவது ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறேன், மூணு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம கூடவே யூஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா படிகாரம் அப்படின்னு சொல்லுவோம் இதை, அல்லது ஆலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த படிகாரத்தை இந்த மாதிரி இந்த தண்ணியிலே இந்த மாதிரி முக்கி எடுத்தோம் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த பவுடராக இருக்கிறதெல்லாம் அந்த தண்ணியிலே வந்துடும்.
நாம் இதை ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு தனியாக வச்சு ஒரு கல் வச்சு தட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்ல பவுடராகி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பவுடராகி கிடைக்கும் நமக்கு. இந்த பவுடரை நாம் இந்த தண்ணியில் துவிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு டீஸ்பூன் உப்பு போட்டோம். அதே மாதிரி ஆலம் ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம நல்லா கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதை நல்லா கலக்கி விடணும். அப்போ தான் நாம் போட்டிருக்கிற உப்பும் அந்த ஆலமும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஆலம் அப்படின்னு சொன்னால் நம்ம படிகாரம் அப்படின்னு கூட சொல்லுவோம். இப்போது தண்ணியில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாயம் போகிற துணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அந்த ரெட் கலர் துணியை நான் இது உள்ளேயே, அதாவது இந்த தண்ணிக்குள்ளேயே முக்கி வச்சுக்கிட்டேன். இதை நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதை அப்படியே முக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற சாயம் வந்து போகவே போகாது. நார்மலாக நம்ம பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணும்போதோ அல்லது நம்ம துணி துவைக்கும் போதோ பார்த்திங்கன்னா நிறைய சாயம் வரும். இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா துணியில் இருக்கிற சாயம் போகவே போகாதுங்க. இப்போ நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து பார்த்தா கூட அந்த தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் சேஞ்ச் ஆகவே இல்லை நமக்கு. நாம் அதில் ஆலமும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணதுனால தான் நமக்கு தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய சாயம் போகிற துணிகள் இருந்தது அப்படின்னா இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாயம் வந்துட்டு போகவே போகாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சாயம் போகிற துணிகளாலேயே நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். நம்ம எவ்வளோ கழுவுனாலும் போகவே போகாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சாரீ எடுத்துருக்கிறேன். நாம் கொஞ்சம் குண்டாக இருந்தால் கூட நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு சாரியே கட்ட மாட்டோம். ஒரு நாலு ஃப்ளீட்ஸ் அஞ்சு ஃப்ளீட்ஸ் தான் மேக்ஸிமம் வைப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு சாரீ கட்டணும் அப்படிங்கிற ஆசை நம்மக்கிட்ட இருந்தாலுமே நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் குண்டாக இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு சாரீ கட்டுறதால நமக்கு சைடு தெரியுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கிறதால நம்ம இந்த மாதிரி பண்ணாமல் விட்டுருவோம். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிற இந்த ட்ரிக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நைன் ஃப்ளீட்ஸ் டென் ஃப்ளீட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு சாரீ கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சாரியை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். சாரியோட முந்தான பகுதியை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நம்மளோட கை இருக்கு இல்லைங்களா, அந்த கையை இந்த மாதிரி வச்சுக்கிட்டாவே போதும். நமக்கு சாரியில் முதல் ஃப்ளீட்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளீட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளீட் எந்த அளவுக்கு நமக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரியே செகண்ட் ஃப்ளீட்ஸையும் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மூணாவது ஃப்ளீட்ஸ் நம்ம எப்படி வைக்கிறோம் அப்படின்னா இந்த லென்த்து கம்மியாக வைக்கிறோம். அதாவது நம்ம ரெண்டாவது எடுத்த ஃப்ளீட்ஸை விடையும் மூணாவது எடுத்துக்கிற ஃப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி அடுத்த ஃப்ளீட்ஸ் நம்ம எடுக்கும்போது அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னொரு ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது நாம் இந்த மாதிரி சின்னது பண்ணி வச்சுக்கலாம். இப்படி நாம் ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுமே எடுத்து வைக்கும்போது நமக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் கிடைக்கும். நமக்கு இதில் நைன் ஃப்ளீட்ஸ் கூட எடுத்துக்கலாம், அல்லது டென் ஃப்ளீட்ஸ், இந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரியே நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து வைக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து அன்ஈவனாக, அதாவது நார்மலாக நம்ம சாரியில் ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது எல்லா ஃப்ளீட்ஸுமே ஒரே மாதிரி சமமாக தான் வைப்போம். அந்த மாதிரி நம்ம சமமாக வைக்கும்போது நமக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் குண்டாக இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த முதல் ஃப்ளீட்ஸ் வந்து சைஸ் கம்மியாக இருக்கிறதால நமக்கு சைடு தெரியறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த சாரியில் நிறைய ஃப்ளீட்ஸ் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் நம்ம எடுத்து வச்சு இதை வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். அதாவது சாரி வந்து பிரிஞ்சு போகாத மாதிரி நமக்கு இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த மாதிரி பின் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பின் போட்டு வச்சுட்டு நம்ம சாரியோட முந்தான பகுதியை இந்த மாதிரி பார்க்கும்போது பாருங்கள், எல்லா ஃப்ளீட்ஸுமே நமக்கு அப்படியே வந்து நின்றுடும். இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கையிலேயே ஒவ்வொன்றா நமக்கு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பின் போட்டு வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி ஃப்ளீட்ஸை எடுக்கும்போது நமக்கு கையிலேயே வந்துடும் பாருங்கள். ஒவ்வொரு ஃப்ளீட்ஸை நம்ம வந்து கையில் எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம வந்து அயன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சாரியை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அயன் கூட பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அயன் பண்ணலை, நார்மலாக அல்லது கையில் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். டெய்லியுமே நம்ம சாரீ கட்டும்போது டெய்லி நம்ம அயன் பண்ணிகிட்டு இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டைமும் நான் காலையில் நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து முடித்த உடனே கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஃப்ளீட்ஸ் வந்து ரொம்ப நேரம் அப்படியே நிற்கும். இப்போ நம்ம பின் போட்டு வச்சுருக்கிறோம். பின் எடுத்ததுக்கப்புறமா இந்த சாரீ கலைஞ்சிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அந்த ட்ரிக்ஸ் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சாரீ எப்போதுமே கலையாமல் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து முடிச்சிட்டோம். நம்ம வந்து இப்போ பின் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம சாரியை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது அதோட முந்தான பகுதியை மட்டும் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மடிக்கலாம். பாருங்கள், ஒரு நாலஞ்சு பீஸ் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி மடித்து எடுத்துட்டு இதை பிரித்து விட்டுக்கலாம். இப்போ பிரித்து விட்டுட்டு மறுபடியும் இதை திருப்பி வச்சுட்டு இன்னொரு டைம் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மடிக்கும்போது என்னாகும் அப்படின்னா சாரி வந்து கலையாமல் இருக்கும். நம்ம அதாவது சாரிலேருந்து நம்ம பின் எடுத்ததுக்கு அப்புறமும் கூட சாரி ரொம்ப நேரம் கலையாமல் இருக்கணும், முந்தானி வந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி நாலு மடிப்பு மடிச்சுட்டு இந்த மாதிரி ரிவர்ஸில் மடித்து எடுக்கும்போது அது அப்படியே இருக்குங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ளீட்ஸ் கிடச்சிருக்குது அப்படின்னு. நிறைய ஃப்ளீட்ஸும் கிடச்சிருக்குது. அதே சமயத்தில் சாரி கலையவும் செய்யாது. சாரியோட செஸ்ட் பகுதி, அதாவது நம்மளுடைய முன்பகுதி வரும்போது இதை வந்து இந்த மாதிரி நகர்த்தி நகர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதை அயன் பண்ணி விட்டாலும் சரி, அல்லது இந்த மாதிரி கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி கூட விட்டுக்கலாம். நார்மலாக டெய்லி சாரீ கட்டும்போது இந்த மாதிரி கையிலேயே தேய்ச்சி விடுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நிறைய ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். அதே மாதிரி நம்மளுடைய செஸ்ட் பகுதியிலையும் வந்து நிறைய ஃப்ளீட்ஸும் இருக்குது. இப்போ